இப்போ நான் ரெடி ஆயிருக்கேன். இப்போ எங்கே போக போகிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம Coimbatore இல் பெரிய கடை வீதியில் இருக்கிற அரசன் கோல்டு கவரிங் கடைக்கு தாங்க போகிறேன். நீங்களும் வாங்க என் கூட வாங்க, உள்ளே போய் பார்க்கலாங்க. ஸ்டோன் ஸ்டட்டு கூட வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாங்க. பவளம் வச்சது இருக்குது, stone, white stone, pink stone. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டங்கள் வேணுனாலும் இங்கே வந்து பார்க்கலாம். எவ்வளோ அழகான மா டிசைன்ஸ்னு பார்த்தீங்களா? ஸ்டோன் வச்சது, அழகழகான ஜிமிக்கி கம்மல் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து அரசன் கவரிங் கோல்டு கவரிங்கில் வந்து Town Hall இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் கிடைக்குங்க. எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், ஜிமிக்கி கம்மல் விதவிதமாக டிசைன் டிசைனாக இருக்குங்க. ரொம்ப அழகழகான டிசைன்ஸில் இருக்குது. இங்கே இல்லாத பொருள் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து அவசியம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஜிமிக்கி கம்மல். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது அழகாக இருக்குது. இது பாருங்கள், மாடல் கேரளா டிசைன் மாடல் பாருங்கள், அழகாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு புது மாடல், நல்லா இருக்குது, அழகான மாடல். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், எவ்வளோ மாடல் புதுவிதமாக இருக்குது பாருங்கள், தேர் மாதிரி. இது ஒரு ஜிமிக்கி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே இது ஒரு மாடல் பார்த்திங்கன்னா நியூவாக இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்கள், ஆரமெல்லாம் பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக வெரைட்டி வெரைட்டியாக அழகழகாக இருக்குங்க. ஹலோ, செட்டோடு இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் போடலாம், அழகாக இருக்குது. இல்லை ம் இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்க்கே போடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாக்ஸில் வச்சுருக்கிற ஐட்டங்கள் எல்லாம் நெக் ஒட்டி வர்ற மாதிரியான டிசைன்ஸுங்க நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. லஹங்கா மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. அதே மாதிரி செட்டு ஆரம், ஒரு செயின், ஒரு நெக்லஸ் அந்த மாதிரி, அதோடவே கம்மல், ஆரம், நெக்லஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இதில் எத்தனை டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே அந்த மாதிரி செட்டு. ஒரு கல்யாணத்துக்கு எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஆரம், நெக்லஸ், ஒரு அது கூட ஒரு செயின், ஒரு கம்மல், அதெல்லாம் அப்படியே செட்டாக வருதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடணும், இல்லை குழந்தைகளுக்கு சீர் வச்சுருக்கீங்க, அதுக்கு தேவைப்படும்னா அந்த மாதிரியான பொருள்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். காசி மாலை அந்த மாதிரி டைப் இருக்குது, மாங்காய் மாலை இருக்குது, நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் வேர் போடுறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. நீங்கள் வந்து அரசன் கோல்டு கவரிங்க்கு வந்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது, கிறிஸ்டல் இந்த மாதிரி ஐட்டங்களும் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் காட்டுற டிசைன்ஸில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு டிசைன்ஸ் அழகழகான டிசைன்ஸாக இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு சிம்பிளாக வாங்கணுன்னா வாங்கலாம். இல்லை ஏதாவது ஒரு கொலு வைக்கிறீங்க அந்த மாதிரியான இதுக்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு குழந்தைகளுக்கு டெக்கரேட் பண்ணி விடுறதுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகழகான செயின்ஸ் மாடல் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள். கீழே பாருங்க, அதில் இந்த பாக்ஸில் பாக்ஸ் ஐட்டத்தில் வளையல் நிறைய வெரைட்டி வளையல்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டோன் வளையல்ஸும் கூட இருக்குங்க. ஒரு ஒரு ரேக்லேயும் ஒவ்வொரு மாடல் இருக்குது. சுட்டி, நெத்தி சுட்டி, மாட்டல் இந்த மாதிரியான ஐட்டங்களும் நிறையா வச்சுருக்காங்க. அது இல்லாமல் குட்டி குட்டி டாலர்ஸ் வச்சுருக்காங்க. செயின் நிறைய இந்த உக்கழுத்தில் போடுவாங்களே பழைய காலத்தில், அந்த மாதிரி டிசைன்ஸும் கூட எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் நிறையா டிசைன் பாருங்கள். இந்த ஆரமெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு ஒரு மேரேஜ்க்கே போடலாங்க. அவ்வளோ அருமையான டிசைன். முல்லைப்பூ ஆரம், என்னென்ன பல மாடல் என்னென்ன டிசைன் இருக்குமோ அத்தனை டிசைனுமே இருக்குங்க. ஒரு டாலர் செயின் மாதிரி ஒன்று வருது. அந்த மாதிரி அடுக்கடுக்காக போடுறவங்க விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி போடுவாங்க. ஒரு சிலர் அடுத்தடுத்து கழுத்துலேருந்து கீழே அப்படியே அடுக்கடுக்காக போட்டுட்டு வருவாங்க. அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது அம்மன் சாத்துற மாதிரியான நிறைய ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு தேவையானது வாங்கலாம். சாமிக்கு எப்படியெல்லாம் நம்ம போட்டு அழகு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்கலாங்க. நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் அந்த கடைக்கார பையனை அரேஞ்ச் பண்ண சொல்லி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த பையன் அரேஞ்ச் பண்ணி காட்டுறான்னு. தம்பி மகாராஜா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி காட்டு சாமி. கொலுவெல்லாம் வச்சா சாமிக்கு அல்லது சாமி வேஷம் போடுற குழந்தைகளுக்கு எப்படி நம்ம போட்டு விடலாங்கிறத கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி காட்டுங்க தம்பி மகாராஜா. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறக்கு நமக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம செட்டு செட்டாக செட்டு செட்டாக வச்சு குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு காம்படிஷன் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இந்த மாதிரி போட்டு விடலாங்க. அடுத்து நம்ம வீட்டிலேயே ஒரு கொலு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, சாமிக்கு இந்த மாதிரி அலங்காரங்கள் பண்ணி விடலாங்க. அதனால தான் அந்த பாருங்க, இது வந்து அந்த மகாராஜாங்கிற தம்பி வந்து இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி காட்டினார். இந்த மாதிரியெல்லாம் செட் பண்ணி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்ன்ட்டு நமக்காக வீடியோக்காக அந்த பையன் இந்த மாதிரி பண்ணி காட்டிக்கிறார் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. சூலாயுதம் எல்லாமே ஸ்டோன் ஐட்டங்கள் ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகழகாக இருக்குங்க. இன்றைக்கி அரசன் கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அது தாலி சரடுங்க. முகப்பு வச்ச தாலி சரடு. ஒவ்வொரு முகப்பும் கோல்டு மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிசைனிங் அது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியாக இருக்குது. தாலி சரடு நிறையா பேர் இப்போ வாங்குறாங்க, இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து தாலி சரடு மாதிரி இந்த முகப்பு வச்ச தாலி சரடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அரசன் கடைக்கு வந்து பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கோல்டு டிசைன்லேயே அந்த உருண்டை மாதிரி வர்றதெல்லாம் பால் மாதிரி பால் சைஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
இது எல்லாமே முகப்பு வச்ச தாலிச்சரடு தான். தாலிச்சரடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்ன செயின், தாலி கூட ஒன்று போட்டுக்கலாங்க. வெரைட்டி நிறைய இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்து வந்து பேபி ஷாப்பிங் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அந்த சைடே உள்ள கடைக்குள்ளேயே ஒரு பார்ட்டிஷன் பண்ணி அதில் காஸ்மெட்டிக்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. க்யூடெக்ஸு, க்யூடெக்ஸ் பாருங்கள் எத்தனை விதமாக வச்சுருக்காங்கன்னு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிளிப்புக, தலைக்கு மாட்டுற பேண்டு, சின்ன குழந்தைகளுக்கு மாட்டி விடுறது, நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இது ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டங்கள், இது தனியாக வச்சுருக்காங்க செப்பரேட்டாக. காலேஜ் போகிற பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி விரும்பி போடுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது. அதே மாதிரி ஜிமிக்கி கம்மல் பாருங்கள், அழகழகான ஜிமிக்கி, அதுலேயே விதவிதமாக, அதுலேயே ஸ்டோன் வச்சு, அதுலேயே வந்து உங்களுக்கு முத்து வச்சு நிறைய அழகான டிசைன்ஸுகளில் வச்சுருக்காங்க. நீங்கள் அரசன் ஸ்டோர் வந்து பாருங்கள். அடுத்து வளையல் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வச்சுருக்காங்க. த்ரெட்டு வளையல் இருக்குது, ஸ்டோன் வளையல் இருக்குது, அதுலேயே கிறிஸ்டல் வளையல் பாருங்க. இதெல்லாம் ஸ்டோன் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து த்ரெட்டு வச்சு ஸ்டோன் வச்சுருக்கு. ரொம்பவே அழகான டிசைன்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு முத் நெக் கல் வச்ச ம நெக்லஸ் மாதிரி அடுக்கடுக்காக மாலை, அது மணிலேயே டாலர். அது இதெல்லாம் பாருங்கள், முத்து மாலை டாலர், இது காசி மாலை மாதிரி, கருகுமணி கலந்த மாலை, இந்த மாதிரி நிறையா ஃபேன்சி ஐட்டத்துலேயும் இருக்குங்க. அரசன் கோல்டு கவரிங்கில் வந்து போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.